அருட்சாதனங்கள் அல்லது புனித சடங்குகள் என்கிற பெயரில் கத்தோலிக்கம் மூட நம்பிக்கைகளை போதிக்குது. ஆனா ப்ராடஸ்டன்டிசத்தில் புனித சடங்குகள் என்று எதுவும் இல்லை. இது கத்தோலிக்கத்திற்கும் ப்ராடஸ்டன்டிசத்திற்குமான முக்கியமான முரண்பாடுகள்ல ஒன்று என்று ப்ராட்டஸ்டன்ட்டுகள் நம்புறாங்க. ஆனா இதுவும் ஒரு கற்பனை தான். ஏன்னா ஞானஸ்நானமும் கம்யூனியனும் புனித சடங்குகள் இல்லாம வேற என்ன? அவைகள் சடங்குகள் இல்லையா, அல்லது அவைகள் புனிதங்கள் இல்லையா? சடங்கு என்றால் என்னவென்றே தெரியாத சில மங்குனிகள் ஞானஸ்நானமும் கம்யூனியனும் சடங்குகள் இல்லை அப்படின்னு சொல்ல துணியலாம். ஆனா அவைகள் சடங்குகள் இல்லைன்னா வேற என்ன? குளிக்கிறதையோ சாப்பிட்றதையோ நாம சடங்குகள்னு சொல்றது இல்லை. ஏன்? ஏன்னா குளிச்சா சுத்தமாகறோம், சாப்பிட்டா பசி தீருது அப்படின்னு நமக்கே தெரியுது. அதனால யாருமே சொல்லாம நாமாவே குளிக்கிறோம், நாமாவே சாப்பிட்றோம். ஆனா ஒருவேளை குளிச்சாலும் அழுக்கே போகாது, சாப்பிட்டாலும் பசியே தீராது அப்படிங்கிற மாதிரி மனித உடலமைப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பத்திலும் தினமும் குளிப்பதையும் 3 வேளை சாப்பிடுவதையும் விடாம செய்துக்கிட்டே இருந்தோம்னா அப்ப அவைகளை என்னன்னு சொல்லுவோம்? சடங்குகள்னு தானே சொல்லுவோம். அப்படி பார்த்தா ஞானஸ்நானமும் கம்யூனியனும் சடங்குகள் தானே. ஏன்னா இவைகளை செய்த பின்பும் எந்த மாற்றமும் இல்லைனாலும் இவைகளை தொடர்ந்து செய்வதற்கு காரணம் இவைகள் கடமைகளாக விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதால தானே. அப்படின்னா புராட்டஸ்டன்ட்டுகளுக்கும் இவைகள் சடங்குகள் தானே. இந்த சடங்குகளை அவர்கள் புனிதமானதாகவும் தானே பார்க்கறாங்க. அப்படியெல்லாம் புனிதமானதாக பார்க்கலைன்னா ஒருத்தன் சாராயத்தை குடிச்சிட்டு ஞானஸ்நானத்திற்கு வந்தா அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பாங்களா? போதையில இருக்கிற ஒருத்தனுக்கு அப்பத்தையும் ரசத்தையும் கொடுப்பாங்களா? அந்த அப்பத்தை காலால மிதிப்பட விடுவாங்களா? அப்படின்னா இந்த சடங்குகள் புராட்டஸ்டன்ட்டுகளுக்கு புனித சடங்குகளாகத்தானே இருக்கு. இல்ல இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் கம்யூனியன் என்பது வெறும் நினைவு கூறல் தான் அப்படின்னு இவங்க சொல்லலாம். இவங்களை பார்த்து நான் ஒன்று கேட்குறேன். இன்னைக்கு அப்பமோ ரசமோ இல்லாம இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து பிட்டு அப்படிங்கிற வசனமும் இல்லாம எல்லோரும் விட்டத்தை பார்த்து ஆண்டவருடைய மரணத்தை நினைவு கூறுவோம் அப்படின்னு வெறுமனே நினைவு கூறுவீங்களா? அந்த நினைவு கூறலை அப்பமும் ரசமும் சேர்ந்த ஒரு சடங்கோடு தான் செய்றீங்க. இல்ல இல்ல, இந்த சடங்குகளுக்கு ஒரு தெய்வீகம் இருப்பதாக கத்தோலிக்கர்கள் நம்புறாங்க. ஆனா நாங்க அப்படி நம்புறதில்லை. நாங்கள் செய்வதும் சடங்குகள் தான் என்றாலும் இந்த சடங்குகள் எங்களுக்கு வெறும் குறியீடும் நினைவு கூறலும் மட்டும்தான் என்று சிலர் மல்லுக்கு நிற்கலாம். ஆனா வெறும் குறியீடும் வெறும் நினைவு கூறலும் எப்படி புனிதமானவைகளாக இருக்க முடியும்? பிறந்த நாளையும் சுதந்திர தினத்தையும் புனிதமானவைகள் நான் மதிக்கிறீங்க, ஏன் அப்படி மதிக்கிறது இல்ல? பிறந்த நாள்ங்கிறது வெறும் குறியீடு என்பதாலும் சுதந்திர தினம்ங்கிறது வெறும் நினைவு கூறல் என்பதாலும் தானே. பிறப்பு சான்றிதழ் வாங்குவதும் ஞானஸ்நானமும் ஒண்ணுதான், தேசிய கொடிய சட்டையில குத்திக்கிறதும் அப்பம் பிட்குதலும் எங்களுக்கு ஒண்ணுதான்னு சொல்லுங்க. அப்ப ஒத்துக்கிறேன், நீங்கள் உண்மையிலேயே இவைகளை வெறும் குறியீடும் நினைவு கூறலுமாகத்தான் பாக்குறீங்கன்னு. ஆனா அப்படி ஒத்துக்க மாட்டீங்கன்னா உங்களிடமும் புனித சடங்குகள் இருக்கின்றன, அது உங்களுக்கு தான் தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். அதனாலதான் சொல்றேன், புனித சடங்குகள் கத்தோலிக்கத்தில் மட்டும்தான் இருக்கின்றன, ப்ராடஸ்டன்டிசத்தில் இல்லை என்பது வெறும் கற்பனை தான். சடங்குகளின் விஷயத்தில் கத்தோலிக்கத்திற்கும் ப்ராடஸ்டன்டிசத்திற்கும் ஏதாவது வேறுபாடு இருக்குதுன்னா அது வெறும் எண்ணிக்கையில் மட்டும்தான். லூத்தரும் கூட புனித சடங்குகளின் எண்ணிக்கையை தான் குறைச்சாரே தவிர புனித சடங்குகளே தவறு அப்படின்னு சொல்லலை.